அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். நேற்று நம்ம கடைசியில் சொல்லும்போது, ஒரு கடன் பட்டிருந்தா ஜனாசாவை கொண்டு வச்சுக்கிட்டு இவர் கடன் இவருக்கு யாராவது தர வேண்டியது இருக்குதா, இவர் யார்கிட்டையாவது வாங்கியிருக்காரா, அது கொடுக்க முடிகிற நிலையில் இருக்கா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு தான் ஜனாசா தொழுகையை நடத்துவாங்க. குடிமக்கள் வாங்காத கடனை குடிமக்கள் தலையில் கட்டுகிற அரசுகளை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஊதாரித்தனமாக செலவு செய்வதற்காக பணக்கார நாடுகளிடத்தில் கடன் வாங்கி மக்களின் வரி பணத்தில் வட்டி கட்டும் ஆட்சிகளையும் நம்ம பார்க்கோம். மக்கள் வாங்கிய கடனுக்காக மக்களிடத்திலே வட்டி வசூலிக்கும் ஆட்சியையும், வட்டி கட்ட தவறினால் ஜப்தி செய்யும் நிலைகளையும் நம்ம பார்க்கோம். ஆனால் நபி அவங்களுடைய ஆட்சியில் ஒவ்வொரு குடிமகனும் எவ்வளவு கடன்பட்டு இருந்தாலும், என்ன காரணத்திற்காக கடன்பட்டிருந்தாலும் அந்த கடன்கள் அனைத்தையும் ஆட்சி தலைவர் என்ற முறையில் நபி அவர்கள் அடைத்தார்கள். இவ்வாறு அடைப்பது என்றால் அளவுக்கு அதிகமாக செல்வம் குவிந்திருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். இன்றைக்கு மிகப்பெரிய பணக்கார நாடுகளாக கருதப்படும் நாடுகள் தங்கள் குடிமக்களின் கடமைகளை அடைக்க முன்வந்தால் பிச்சைக்கார நாடுகளாகி போகும். குடிமக்கள் ஒவ்வொருவரின் கடனையும் அரசே அடைத்த அற்புத ஆட்சியை, செழிப்பு மிக்க ஆட்சியை தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒன்று. நபியின் ஆட்சி காலத்தில் எந்த அளவுக்கு செழிப்பானதாக இருந்ததுன்னா, அவங்களுடைய ஆட்சி காலத்தில் செழிப்பாக இருந்தது மாதிரி அதற்கு முன்னும் பின்னும் அப்படி ஒரு செழிப்பான ஆட்சி நிலவலை. இதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸை பாருங்க. நபி அவங்களோடு பள்ளிவாசலில் நாங்கள் இருந்தோம். அவர்கள் எழுந்ததும் நாங்கள் எழுந்தோம். அவர்கள் பள்ளிவாசலின் மைய பகுதிக்கு வந்தபோது, நடுப்பகுதிக்கு வந்தபோது அவர்களை கண்ட ஒருவர் அவர்களின் பின்புறம் இருந்து மேலாடையை இழுத்தார். அவர்களின் மேலாடை முரட்டு துணியாக இருந்ததால் அவர்களின் பிடரி சிவந்து விட்டது. முஹம்மதே, எனது இரு ஒட்டகங்கள் நிறைய பொருட்களை தாருங்கள். உமது செல்வத்திலிருந்தோ உமது தகப்பனாரின் செல்வத்தில் இருந்தோ நீர் தரப்போவதில்லை என்று அந்த மனிதர் கூறுகிறார். இழுத்து கொண்டிருக்கும் என் மேலாடையை விடும்.
என் மேலாடையை விடுற வர நான் பொருட்களை தரமாட்டோம்னு அவர்கிட்ட நபி அவங்க சொல்கிறாங்க. அந்த மனிதரும் நான் விடமாட்டேன் என்று கூறுகிறார். இப்படி மூன்று தடவை நபி அவங்க சொன்னபோது மூன்று முறையும் அவர் பிடிச்சிருக்கிற அந்த ஆடையை விடவே இல்லை. அந்த கிராமவாசியின் கூற்றை நாங்கள் செவியுற்ற போது அவரை நோக்கி நாங்கள் எல்லாரும் போனோம். நாங்கள் அனுமதிக்கும் வரை தமது இடத்தை விட்டு யாரும் நகரக்கூடாது என்று நபி அவங்க சொன்னாங்க. அவரை ஒன்றும் செய்யாதீங்க அப்படிங்கிறதுக்காக. பிறகு கூட்டத்தில் இருந்த ஒருவரை பார்த்து, இவரது ஒரு ஒட்டகத்தில் கோதுமையும் இன்னொரு ஒட்டகத்தில் பேரிச்சம்பழத்தையும் ஏற்றி அனுப்புங்கள் என்றார்கள். பிறகு மக்களை நோக்கி, நீங்கள் எல்லாரும் போங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக நசையி அப்படிங்கிற கிதாபில் நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. இரண்டு ஒட்டகங்களை வைத்திருப்பவர் வசதியானவராக அன்று கருதப்பட்டார். இத்தகைய வசதி உடையவரும் யாரென்று தெரியாதவருமான ஒருவர் நாகரிகமற்ற முறையில் கேட்கும்போது ஒரு ஒட்டகம் சுமக்கும் அளவுக்கு பேரிச்சம்பழத்தையும் இன்னொரு ஒட்டகம் சுமக்கும் அளவுக்கு கோதுமையும் ஏற்றி நபி அவர்கள் அனுப்பினார்கள் என்பது அவர்களது ஆட்சியில் காணப்பட்ட செழிப்பான சான்று. கேட்பவர்களுக்கெல்லாம் அரசு கருவூலத்திலிருந்து வாரி வாரி வழங்குவதற்கு இன்னும் எண்ணற்ற சான்றுகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் நாளை.